வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு தெய்வம் இருக்குது. எந்த ராசிக்கு எந்த தெய்வம் வருதோ அந்த தெய்வத்தை நாம் வணங்கினா சகல பாக்கியமுமே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ பிற தெய்வங்களை வணங்கினா கிடைக்காதா அப்படிங்கிறது இல்லை. யார் எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்கலாம். ஆனால் நம்ம ராசிக்குன்னு இருக்கக்கூடிய தெய்வத்தை ஒருபோதும் வணங்காமல் இருக்கக்கூடாது, மறக்கவும் கூடாது. உங்கள் ராசிக்குன்னு இருக்கக்கூடிய தெய்வத்தை விரதம் இருந்து நீங்கள் வழிபடணும். அவ்வாறு வழிபடும்போது நீங்கள் நினைத்த காரியம் எளிதாகவே நடக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரம் சரியில்லையா, தொழில் சரியில்லையா, வேலை கிடைக்கலையா, திருமணம் ஆகலையா, குழந்தை கிடைக்கலையா, வீடு கட்டலையா, சொத்து வாங்கலையா, இப்படி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நம்ம ராசிக்குடைய தெய்வத்துக்கு விரதம் இருந்து நாம் வழிபட்டுக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு வேண்டியது கண்டிப்பாகவே கிடைக்குங்க. அதன்படி மேச ராசிக்குன்னு இருக்கக்கூடிய தெய்வம் முருகன் தான். அப்போ எப்போதும் நாம் முருகனை வழிபட மறக்கவே கூடாது. முருகனை விரதம் இருந்து வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி வழிபடுற போது உங்களுக்கு சகல பாக்கியமுமே கிடைக்குங்க. முருகனை வழிபடுற போது கண்டிப்பாக உங்களுடைய பூஜை அறையில் முருகனுடைய ஃபோட்டோ இருக்கணும் அல்லது சிலை இருக்கணும். ஒரு சிலர் ஏதாவது ஒரு சில சாமியினுடைய ஃபோட்டோஸ் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஆனால் இந்த ஃபோட்டோஸ் தான் நாம் வச்சு வழிபடணும் அப்படிங்கிறது சிலருக்கு தெரியாது. உங்கள் பூஜை அறையில் எந்த சாமியினுடைய படங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மேசராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு முருகனுடைய சாமி படம் கண்டிப்பாக இருக்கணுங்க. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபடணும். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் விரதம் இருந்து வழிபட்டா ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த கந்த சஷ்டி விரதம்னு சொல்லுவோம். ஐப்பசி மாதம் பிரதமை முதல் சஷ்டி வரைக்கும் ஒரு 6 நாட்கள் இருக்கும். அந்த விரதத்தை வருடத்திற்கு ஒரு முறை கடைபிடித்து நாம் முருகனை வணங்கி வந்தால் நல்லது நடக்கும். தை மாதம் பூசத்தன்னைக்கு முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுற போது கண்டிப்பாகவே நமக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. ஒவ்வொரு பூச நட்சத்திரத்தன்னைக்கும் விரதம் இருக்கலாம். தை மாத பூசத்துலையும் நம்ம விரதம் இருந்து முருகனை வழிபடலாம்.
சஷ்டி திதி இருக்கு இல்லையா, அந்த திதி வந்து ஒவ்வொரு மாதமும் வரும். அந்த திதியில் முருகனுக்கு விரதம் இருந்தும் நாம் வழிபடலாம். முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடுற போது உங்கள் வீட்டில் அந்த சாமி படத்துக்கு முன்னாடியே நின்று நீங்கள் வேண்டிக்கலாம், வழிபடலாம். முருகனுக்கு உகந்த பொருட்கள் எல்லாம் படைச்சு நாம் சாமி கும்பிட்டா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லது வந்து நடக்குங்க. சிலருக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் அல்லது உங்களுடைய ஊருக்குள்ளேயே முருகனுடைய ஸ்தலங்கள், கோவில்கள் ஏதாவது இருக்கலாம். அந்த கோயிலுக்கு வந்து அடிக்கடி போய் நீங்கள் வணங்கிட்டு வரணும். வருடத்துக்கு ஒரு முறை முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒன்றுக்கு போய் முருகனை நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வந்து தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காதது எதுவுமே இருக்காது, எல்லாமே கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு மீனாட்சி அம்மன் இருக்குல்ல, அந்த மீனாட்சி அம்மனை தான் வழிபடணும். அப்போ மீனாட்சி அம்மனுடைய திருவுருவப் படம் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் விரதம் இருந்து மீனாட்சி அம்மனை வந்து வழிபடலாம். வருடத்துக்கு ஒரு முறை மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரவங்களுக்கு சகல பாக்கியமுமே கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காதது எதுவுமே இருக்காது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு மகாவிஷ்ணுவை தான் வழிபடணும். பொதுவாக சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சிவகோத்திரமாக இருந்தாலும் விஷ்ணுவை வழிபடுறதுனால தவறுகள் ஒன்றுமில்லை. அதே மாதிரி விஷ்ணு கோத்திரமாக இருந்தாலும் சிவனை வழிபடுறதுலையும் தவறுகள் வந்து ஒன்றும் இல்லை. அப்போ யார் எந்த தெய்வத்தை வேணாலும் வழங்கலாம். அப்போ அவங்கவுங்க ராசிக்கு எந்த தெய்வம் வருதோ அது எந்த கோத்திரமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் வந்து கிடைக்குங்க. மகாவிஷ்ணுவை வழிபடுற போது ரொம்பவே நல்லா இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கை. பொருளாதார செல்வ செழிப்பு எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ கண்டிப்பாகவே மகாவிஷ்ணுனுடைய திருவுருவ படம் உங்களுடைய பூஜை அறையில் கண்டிப்பாக வந்து இருக்கணுங்க. அதே மாதிரி வருடந்தோறும் புரட்டாசி மாத விரதம் இருக்கும்ல, அந்த விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வந்து வழிபடலாம். திருவோண நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த நட்சத்திரத்தை வர்ற நாளில் மாதத்துக்கு ஒரு முறை விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வந்து நாம் வழிபடலாம். ஏகாதசி விரதம் இருக்கோம்ல, அதை இருக்கலாம். அந்த மாதிரி மகாவிஷ்ணுவுக்குடைய விரதங்களை கடைபிடிச்சு அவரை வந்து வழிபட்டுக்கிட்டே நாம் இருக்கணும். அதே மாதிரி விஷ்ணுவனுடைய கோயிலுக்கு, ஏதாவது ஒரு கோயிலுக்கு அடிக்கடி நாம் போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அவளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதனால் மிதுன ராசிக்காரவங்க தவறாமல் மகாவிஷ்ணுவை வழிபட கற்றுக்கங்க. கடகராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு ஆதிபராசக்தி இருக்காங்கல்ல, அவங்கள தான் நம்ம வழிபடணும். அப்போ ஆதிபராசக்தியை வழிபடுற போது நமக்கு சகல பாக்கியமுமே வந்து கிடைக்கும். கடகராசிக்காரவங்கெல்லாம் இப்போது ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அஷ்டமச்சனியினால் பலவித இழப்பீடுகள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டு போச்சு. அப்போது நீங்கள் ஆதிபராசக்தியை நினச்சி வழிபட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாவித துன்பமுமே கண்டிப்பாகவே வந்து மறையுங்க. அப்போ ஆதிபராசக்தியினுடைய திருவுருவ படத்தை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வணங்குங்க. வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து கூட அந்த அம்மனை வந்து வணங்கலாம். அதே மாதிரி ஆடி பூரத்தன்னைக்கு விரதம் இருந்து அந்த அம்மனை வணங்கலாம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் விரதம் இருந்து ஆதிபராசக்தியை வந்து வழிபடலாம். வருடத்துக்கு ஒரு முறை ஆதிபராசக்தி கோயிலுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து அந்த அம்மனை வந்து வழிபடலாம். வருடத்திற்கு ஒரு முறையாவது மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வாங்க. கண்டிப்பாகவே கடகராசிக்காரவங்களுக்கு முன்னேற்றம் வந்து கிடைக்குங்க. சிம்ம ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு பிரம்மாவைத்தான் கும்பிடணும். படைத்தல் தொழிலை செய்கிறாருல அவரைத்தான் கும்பிடணும். பிரம்மாவை கும்பிடுறதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். குறிப்பாக வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து பிரம்மாவை வந்து வழிபட்டுக்கிட்டே வரலாங்க. அதே போல் திருவாதிரை நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புனர்பூஷ நட்சத்திர நாட்களில் பிரம்மாவை வழிபட்டால் ரொம்பவே சிறப்பான பலன்களை வந்து சிம்மராசிக்காரவங்க வந்து பெற முடியுங்க. பிரம்மாவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கோயில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. திருச்சிக்கு பக்கத்தில் சமயபுரத்தை தாண்டி மெட்ராஸ் போகிற ரோட்டில் வந்து திருப்பட்டூர் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஊர் இருக்குது. அந்த திருப்பட்டூரில் தான் பிரம்மாவுக்குன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட கோயில் வந்து இருக்குது.
அந்த கோயிலில் வந்து சிவன் கோயில் தான், பிரம்மபுரீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கோயிலை. அந்த கோயிலில் தான் பிரம்மாவுக்குன்னு தனிப்பட்ட ஒரு சிலை இருக்கும். அப்போ அந்த கோயிலுக்கு வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை வந்து பெற முடியுங்க. பிரம்மா கோயிலுக்கு போனால் உங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவாங்க. இப்போ நமக்கு மோசமான தலையெழுத்து இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதே இல்லை. எப்படா நமக்கு ஒரு நல்ல காலம் கிடைக்கும் அப்படின்னுலாம் சிலர் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல. அப்படிப்பட்ட சிம்மராசிக்காரவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போகணும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க. ஜாதகத்தை பிரம்மா கோயிலில் வச்சு, பிரம்மனே என்னுடைய தலையெழுத்து சரியில்லாமல் இருக்கிற மாதிரி தெரியுது, என்னுடைய வாழ்க்கையே நல்லாவே இல்லை, அதனால் நல்லா இல்லாத என்னுடைய வாழ்க்கையை திருத்தி எழுதி கொடு, என்னுடைய வாழ்க்கையில் இனிமேலாவது ஒரு நல்ல திருப்பங்கள் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜாதகத்தை வச்சு வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாகவே வந்து உங்களுடைய வாழ்க்கை சீர்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சிம்மராசிக்காரவங்க மட்டும்தான் பிரம்மாவை வழிபடணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, யார் வேணாலும் வழிபடலாம். ஆனால் சிம்மராசிக்காரவங்க கண்டிப்பாகவே வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. கன்னிராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு மகாலட்சுமியை தான் வழிபடணும். மகாலட்சுமியை வழிபடுற போது பொருளாதாரம் எப்பயுமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. பொருளாதாரத்துக்குடைய கிரகமே மகாலட்சுமி அம்மன் தானே. அப்போ மகாலட்சுமி வந்து நம்மளுடைய வீட்டுக்குள்ளே இருந்தாலே நம்மளுக்கு எல்லா பாக்கியமுமே வந்து கிடைக்கும். கிடைக்காதது எந்த பாக்கியமுமே இருக்காது. அதனால கன்னிராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு மகாலட்சுமியை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வந்து வழிபடலாம். அப்படி வழிபட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை வந்து பெற முடியும். மகாலட்சுமி வந்து சுக்கிரனுடைய அம்சமாக வந்து இருக்காங்க. அதனால் மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தை நாம் வீட்டில் வச்சு தாமரை தண்டு திரி இருக்குல்ல, அந்த திரி போட்டு நம்ம வந்து அந்த அம்மனை வந்து வணங்கணும். அதே மாதிரி எந்த தெய்வத்தை நாம் வணங்கினாலும் அந்த தெய்வத்துக்குன்னு சொல்லி சில ஸ்லோகங்கள் வந்து இருக்கும். காயத்ரி மந்திரங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மந்திரங்களை சொல்லி வணங்குற போது அதிகமான பலன்கள் வந்து கிடைக்குங்க. அப்போ மகாலட்சுமியை வணங்குற போது, பாடல்கள் சொல்லி வணங்குற போது அந்த தாமரை மணி மாலைகள் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தி அந்த அம்மனை வணங்கிக்கிட்டே வந்தோம்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஏற்றம் வந்து பெற முடியுங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் மகாலட்சுமியினுடைய கோவில்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அடிக்கடி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமே உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி துளாராசிக்காரவங்களுக்கு வந்து சரஸ்வதியை தான் வழிபடணும். அப்போ வெள்ளிக்கிழமை தோறும் சரஸ்வதிக்கு விரதம் இருந்து சரஸ்வதியினுடைய திருவுருவப்படத்தை வீட்டில் வச்சு நாம் வணங்கிக்கிட்டே வரலாம். அப்படி வணங்கிக்கிட்டே வந்தால் சரஸ்வதி தேவியினுடைய பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவளுடைய அருள் கிடைக்க கிடைக்க உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டே போகும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். நவராத்திரி விழா வழிபாடு இருக்குல்ல, அதில் வந்து நம்ம சரஸ்வதி வந்து வழிபடுவோம். அதனால நவராத்திரி விழா அந்த வழிபாடை வந்து நம்ம மேற்கொள்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாம் கொண்டாடுறோம்ல வருடத்துக்கு ஒரு முறை, அந்த நேரத்துல எல்லாம் விரதம் இருந்து சரஸ்வதியை நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் அமையும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போது விருச்சிக ராசியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐயப்பனை தான் நாம் வணங்கணும். ஐயப்பனை ஆண்கள் மட்டும்தான் வணங்கணும், பெண்கள் வணங்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையாது. என்ன, பெண்கள் வந்து ஐயப்பனுடைய கோயிலுக்கு வந்து போக மாட்டாங்க, அது ஒன்று தான். சின்ன குழந்தைகள் வந்து போகலாம். அப்போ விருச்சிக ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஐயப்பனுடைய திருவுருவ படத்தை வச்சு நாம் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து வழிபட்டுக்கிட்டே வந்தோம்னா உங்களுக்கு எல்லா செல்வமுமே வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு நாம் அந்த ஐயப்பனை தரிசித்து வந்தோம்னா எல்லா செல்வமுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்காதது வந்து எந்த செல்வமும் இருக்காது. வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் இருக்கோ, நல்லது இருக்கோ, அத்தனை நன்மைகளையும் வந்து உங்கள் ராசியினால் பெற முடியும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். தனுசு ராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு வெங்கடாஜலபதியை தான் கும்பிடணும். வெங்கடாஜலபதியை கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் உங்களுடைய பூஜை அறையில் எப்போதும் வெங்கடாஜலபதியினுடைய படம் வந்து கண்டிப்பாகவே வந்து இருக்கணும். வெங்கடாஜலபதியை வணங்குற போது சும்மா வணங்கக்கூடாது, விரதம் இருந்து வணங்குறதுல தான் வந்து நமக்கு வந்து அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும்.
அப்போது வருடத்திற்கு ஒரு முறை நாம் வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போயிட்டு வரலாம், திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். அப்படி போயிட்டு வந்தோம்னா உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்களை வந்து பெற முடியுங்க. புரட்டாசி விரதம் இருக்கிறது, ஏகாதசி விரதம் இருக்கிறது, திருவோணம் விரதம் இருக்கிறது. இந்த மாதிரி விரதங்களெல்லாம் இருந்து நீங்கள் வெங்கடாஜலபதியை வணங்கும் போது அவர் எல்லா பாக்கியங்களையுமே உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரவங்கெல்லாம் ஏழரை சனியினால் எல்லையில்லாத துன்பம் கடந்த காலத்தில், இப்போ கூட நிம்மதியாக இல்லை, பலவித கஷ்டத்தோடு தான் நீங்கள் இருக்கீங்க. அப்போது நீங்கள் வெங்கடாஜலபதியை வணங்கிக்கிட்டே வாங்க, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பாகவே வந்து விலகிருங்க. மகர ராசியை பொறுத்தளவு ராஜராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அந்த தெய்வத்தை தான் நாம் வணங்கணும். ராஜராஜேஸ்வரியை படத்தை உங்கள் வீட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அந்த அம்மனை வணங்கிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா செல்வமுமே வந்து கிடைக்கும், எல்லா செல்வாக்கியமுமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது புத்திர பேராக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், எது வேணும்னாலும் உங்களுக்கு நடக்கும். நடக்காத காரியத்தை பூரா அந்த அம்மா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நடத்தி தருவாங்கங்க. அதே போல் கும்பராசியை பொறுத்தளவு சிவனை தான் நம்ம கும்பிடணும், பரமேஸ்வரனை தான் கும்பிடணும். அப்போ பரமேஸ்வரனை கும்பிட கும்பிட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து அடைய முடியுங்க. சிவனை கும்பிடுற போது சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து நாம் சிவனை கும்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிவனை வழிபட்டால் மிகப்பெரிய யோகங்கள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் சிவனுக்குடைய பிரதோஷமெல்லாம் வருது. அப்போ அந்த பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து ஒவ்வொரு மாதமும் பரமேஸ்வரனை வழிபடுற போது உங்களுக்கு அனைத்து வித செல்வமும் செல்வாக்கியமும் வந்து சேரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. அதனால் வாழ்க்கையில் அந்தந்த ராசிக்குடைய தெய்வத்தை வழிபடுற போது மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்தும் வந்து இல்லை, பார்த்துக்குங்க. மீன ராசியை பொறுத்தளவுக்கு சரஸ்வதி தேவி இருக்காங்கல்ல, அவங்கள தான் வழிபடணும். சரஸ்வதியை தான் நம்ம ஆயுத பூஜைக்கு, சரஸ்வதி பூஜைக்கு வழிபடுறோம், நவராத்திரி அந்த விழாவில் வழிபடுறோம் இல்லையா? அதுபோல் அந்த நாட்களில் சரஸ்வதிக்கு விரதம் இருந்து மீன ராசிக்காரவங்க சரஸ்வதியை வழிபட்டுக்கிட்டே வந்தா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து நாம் சொல்லலாங்க. அதனால் எல்லாருமே யார் வேணும்னாலும் எந்த தெய்வத்தை வேணுனாலும் கும்பிடுங்க. ஆனால் உங்களுடைய ராசிக்குடைய தெய்வத்தை மட்டும் மறந்துடாமல் நீங்கள் வணங்கிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு சில மாதங்கள்லையே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கிறத கண்டிப்பாக நீங்கள் உணரலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.